பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றாலும் வக்ர கதியில் இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் குரு சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். அதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. உங்களுக்கு 2ஆம் வீட்டை குரு பார்க்கிறார், 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அற்புதங்க. ஏழுக்குடைய செவ்வாய் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் 3 வாரம் இருக்கார். கடைசி வாரம் 4ஆம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு சந்திரனாக இருப்பதால் அது தினக்கோள். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம், இந்த மாதம் பங்குனி மாத கிரகங்கள் எப்படி அமையப்போகிறது, இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. நல்ல அற்புதமாக இருக்கக்கூடிய காலம், நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். ஆக்சுவலாக புதனும் சுக்கிரனும் வக்ரமாக இருந்தாலும் குரு பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதால அந்த உங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார்கள். 6ஆம் இடத்தில் ராகு இருப்பது இன்னும் பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 6ல் சனி இருப்பதும் சிறப்பு தான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக அமக்கலமாக இருக்க போகுது. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு குரு 3க்கும் 6க்கும் உடையவன் 8இல் இருக்கிறார். 3ஆம் இடம் துஸ்தானம், 6ஆம் இடம் துஸ்தானம், 8ஆம் இடமும் துஸ்தானம் தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய நிலை இருந்த போதிலும் 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் உங்களுக்கு ஏற்பட்டு விடாது. அதே நேரத்தில் வீட்டில் வயதான பெரியவர்கள் யாராவது உடம்பு முடியாமல் போயிருந்தால் இப்போ அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது.
பொருளை அதே நேரத்தில் வங்கி கணக்கு உயரப்போகிறது என்று சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்றுவிட்டு வரக்கூடிய நிலை. பைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிக்கக்கூடிய நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த மாதம் பங்குனி மாதம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அமைதியான ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய துலா ராசி அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், ஆடிட்டர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம். ஒரு சொல் வெல்லும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நேரம் நீங்கள் எதை பேசினாலும் அது சக்ஸஸாக அமையக்கூடிய ஒரு தருணம். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ பணம் வருகிறது என்று சொன்னால் நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக செய்வீங்களா? செய்வீங்க. சந்தோஷமாக உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதாவது வீடு கட்ட, வீடு, அதாவது ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை அதை அக்ரிமெண்ட்டாவது போடுவீங்க, வேலையை ஆரம்பிப்பீங்க, செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா அப்போ 12ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். 12ஆம் இடம் செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம். சுப செலவுகள் ஏற்படும். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. கேது அங்கு இருக்கிறார், 12இல் இருக்கிறார். குரு பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது சுப செலவு தான் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு 6ஆம் இடத்துல பாருங்கள், ராகு பகவான் இருக்கிறது அஷ்டலட்சுமி யோகத்தை தருகிறது. ரொம்ப அமக்கலமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் 6இல் சூரியன் சனி இருக்கிறார்கள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, medical field, அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ், செவிலியர்ஸ் அனைவர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமாக அமையும் என்று சொன்னாலும் கூட சூரியன் சனி இணைவு இருப்பதால் உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது போட்டு கொடுத்து ஏதாவது சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சொந்த தொழில் செய்பவர்கள் கூட கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்றணும். உங்களுக்கு ஆகாதவனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல பங்குனி 15 வரைக்கும் இருக்கிறார். அப்புறம் 6ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ பிள்ளைகளால் படித்த பிள்ளைகள் படித்து முடித்து அவங்க வேலைக்கு போகக்கூடிய முயற்சி செய்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல 3 வாரம் இருக்கார். நல்லா தான் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். டோட்டல் சமூகத்தால் உங்களுக்கு நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து, ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணம். அதாவது கடைசி வாரம்தான் கொஞ்சம் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். ஆதலால் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு பின்னடைவு ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 18, 19, 20 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டமம் தேதிகளாக வருவதால் இந்த நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் செய்யாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். ஷேர் ஆட்டோ, டாக்ஸி, பஸ்ஸு, ட்ரெயினில் போங்க. வேலைக்கு போனால் கூட அதாவது வழியில் சொந்த வண்டி எடுத்து போனால் வழியில் ரிப்பேர் ஆச்சுன்னா அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் போகிறதுக்கு வேலைக்கு சரியாக டயத்தோடு போக முடியாது. அதனால தான் அந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வந்து எதில் போகணுன்னா இந்த சொந்த வண்டியில் போகாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி எல்லாமே இருக்கும். நண்பர்களால் ஆதாயம், நீண்ட நாள் நண்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சில நண்பர்களை பார்ப்பீங்க, அவங்களால நல்லதும் நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் நல்லா கிடைக்கும்.
நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நாலுக்குடையவன் 6ல் போயிருக்கிறார். இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. தாய்க்கு கூட தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை என்று சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக அற்புதமான ஒரு மாதம். குடும்பத்தில் நிம்மதி, நல்ல பணவரவு, சந்தோஷம், கண்டிப்பாக அது போதுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.